வணக்கம். மீனம் லக்னம் மீனம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கின்றபோது மிதுனத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, கன்னியில் கேது, தனுசுவில் புதனும், மகரத்தில் சூரியனும், கும்பம் ராசியில் சனி, மீனத்தில் சுக்கிரன், ராகு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசிக்குள் இந்த வாரத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று அவருடைய நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று பண தன வசிய யோகத்தை பலமாக ஏற்படுத்துகிறார். எனவே இதுவரையில் பல்வேறு விதங்களில் சிரமங்களை எதிர்கொண்டு கஷ்டப்பட்டுக் கொண்டிருந்த மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் உடைத்தெறியப்பட்டு நல்லபல முன்னேற்றங்கள் ஏற்பட்டு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைந்த ஒரு சிறப்பான காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. மீனராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்குள் சுக்கிரன் உச்சம் பெற்று பயணிப்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் குருவின் வீட்டில் பயணிக்கிறார். குரு சுக்கிரனின் வீடான உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான ரிஷபராசியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் குரு சுக்கிர பரிவர்த்தன யோகம் பலமாக ஏற்படுகிறது. இந்த மாதிரியான பண தன வசிய யோகத்தாலும் குருசுக்கிர பரிவர்த்தன யோகத்தாலும் இந்த வாரத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான பண வரவுகள் ஏற்பட்டு சரளமான பணப்புழக்கங்கள் இருக்கும். இந்த தருணத்தில் உங்களுடைய எதிர்பாலினத்தவர்களால் நல்லபல அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே பிரம்மாண்டமான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் அவை அனைத்தும் உங்களுக்கு பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். இந்த நேரத்தில் மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் புதிய இடம் வாங்கி புதிய வீடு கட்டுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வாகனங்கள், வீட்டுக்கு தேவையான ஆடம்பரமான சொகுசான விலை உயர்ந்த பொருள்களை வாங்கி மகிழ்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. அது மட்டுமல்லாமல் குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். மனதில் மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் அதிகரிக்கும். புதிய தொழில் துவங்குவதற்கான அதிர்ஷ்டங்களும் புதிய வர்த்தகம் ஆரம்பிப்பதற்கான யோகங்களும் உண்டு. பொது வாழ்க்கையில் இருந்து கொண்டிருப்பவர்கள் நீண்ட காலங்களாக நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த உயர் பதவிகள் உங்களை தேடி வரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உத்தியோகம் ரீதியாக வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் உண்டு. இதுவரையில் இருந்து கொண்டிருந்த உத்தியோகம் ரீதியான பணிகளின் சிக்கல்கள், சிரமங்கள், பிரச்சனைகள் நீங்கி முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் ஊதிய உயர்வுகள், பதவி உயர்வுகள் உள்ளிட்ட மேலும் பல அருமையான சலுகைகளை இந்த தருணத்தில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். நீங்கள் எதிர்பாராத பல்வேறு விதங்களான முன்னேற்ற யோகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் உருவாகக்கூடிய மிகச்சிறந்த வாரமாக தான் இந்த வாரம் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது என்பதை இந்த வாரத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் சஞ்சார அமைப்புகள் தெளிவுபடுத்துகின்றன. உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றிஸ்தானத்திற்குள் குரு பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்றாலும் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்தையும் ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்தையும் 11ஆமிடமான லாபஸ்தானத்தையும் குரு பலமாக பார்வையிடுகிறார். எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு நல்ல வரன் அமைந்து திருமணம் கைகூடும். காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து பெற்றோர்களின் சம்மதம் கிடைத்து பெற்றோர்கள் பெரியோர்களின் ஆசிர்வாதத்தோடு காதல் திருமணமும் கைகூடும். திருமணமாகி நீண்டகாலமாக கருத்தரிக்காமல் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த தருணத்தில் கர்ப்பமாவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. உங்களுடைய தந்தையாரின் உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். தந்தை தந்தை வழிவந்த உறவுகளால் ஆதாயங்களும் அனுகூலங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் குரு தன்னுடைய பார்வையால் லாபஸ்தானத்தை பலப்படுத்துவதால் இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விதமான பணிகளும் உங்களுக்கு லாபகரமாக அமையும்.
பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பணம் மலை போல் குவியம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான பிரம்மாண்டமான வகையில் உங்களுடைய பொருளாதார நிலை உயரும். இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் செவ்வாய் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டு மூன்றாமிடத்தை நோக்கி நான்காமிடத்தில் நகர்ந்து கொண்டிருப்பதால் மூன்றாமிடத்தின் ஆதிபத்தியங்களுக்காக செவ்வாய் செயல்படுவார். மூன்றாமிடம் என்பது செவ்வாய்க்கு மிகச்சிறப்பான நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் என அனைத்தும் விலகி நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் செவ்வாயால் நிறைந்து கிடைக்கும். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 10ஆமிடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்திற்குள் புத்திக்கு அதிபதியாக கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த வாரம் 5ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் புதன் நுழைந்து அங்கு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய முதன்மையான கிரகமான சூரியனுடன் சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்தி யோகத்தை பலமாக ஏற்படுத்துகிறார். இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். பொதுவாக கோச்சாரத்தில் 11ஆம் இடத்தில் எந்த கிரகம் சஞ்சரித்தாலும் அது நற்பலன்களை மட்டுமே அள்ளிக் கொடுக்கும் என்பது ஜோதிட சாஸ்திர கருத்து. என்பது மட்டுமில்லாமல் சூரியனும் புதனும் சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்தியோகத்தை ஏற்படுத்துவதால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான பணிகளும் லாபங்கள் நிறைந்தவைகளாக அமையும். நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும், கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் சரியாக இருக்கும். இதுவரையில் உங்களுடைய மனதையும் உடலையும் வாட்டிவதைத்துக் கொண்டிருந்த நோய்களுக்கு எளிய சிகிச்சையினால் தீர்வு கிடைத்து உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் மனதிற்கு திருப்தி கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். இந்த தருணத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த எல்லா விதமான அலைச்சல்களும் மன உளைச்சல்களும் விலகி சந்தோஷகரமான பல நிகழ்வுகள் அமைந்து மன மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்ப வருமானங்கள் லாபத்தின் மூலமாக பெருகும். கணவன் மனைவிக்கு இடையே இதுவரையில் இருந்து கொண்டிருந்த எப்பேற்பட்ட சிக்கல்களாக, பிரச்சனைகளாக, கருத்து வேறுபாடுகளாக இருந்தாலும் இந்த தருணத்தில் அவை அனைத்தும் விலகி கணவன் மனைவிக்கு இடையே காதல், அன்பு, பாசம், அந்நியோன்யம், கட்டில் சுகம் அதிகரிக்கும். இந்த வாரத்தில் மீனம் ராசிக்காரர்களான உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு உங்களுடைய அன்றாட பொறுப்புகள் பணிகள் சிறப்பாக இருக்கும். என்றாலும் இந்த தருணத்தில் உங்களுடைய சக ஊழியர்களுக்கு உதவி செய்வோம் என்று அவர்களுக்கு ஆதரவாக ஜாமீன் கையெழுத்து போடுவது, ஆதரவாக விவாதிப்பது போன்றவற்றை தவிர்த்தல் சிறப்பு. என்பது மட்டுமில்லாமல் கைமாற்றாக பணம் கொடுப்பதையும் தவிர்த்தல் நல்லது. இந்த வாரத்தில் வெளிமாநிலம், வெளியூர், வெளிநாடு பயணங்களை தள்ளிப் போடுதல் நன்மையை அளிக்கும். புதிய வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் இடைத்தரகர்களை நம்பி பணம் கொடுப்பதை தவிர்த்தல் நல்லது. ஏமாறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. என்பது மட்டுமில்லாமல் வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்பவர்களும் நேரடியாக முயற்சிப்பது சிறப்பு. இடைத்தரகர்களை நம்பி பணம் கொடுத்தால் நீங்கள் அந்த பணத்தை இழக்க நேரிடும். வெளிநாடுகளில் பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் பணிபுரியும் இடத்தில் எல்லோரிடமும் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது நல்லது. என்பது மட்டுமில்லாமல் சற்று விட்டுக் கொடுத்து போகும் தன்மையோடு நடந்து கொள்ளுதல் மிக மிகச் சிறப்பு. தேவை இல்லாமல் மற்றவர்களுடன் வாக்குவாதம் செய்வதை தவிர்ப்பது அவசியம் என்பதை இந்த வாரத்தில் உங்களுக்கு அமைந்துள்ள கிரகநிலைகள் அறிவுறுத்துகின்றன.
இந்த தருணத்தில் வெளிநாட்டில் இருப்பவர்கள் வேலையிழந்து தாய்நாடு திரும்புவதற்கான சந்தர்ப்பங்கள் ஏற்படும். இந்த தருணத்தில் நீங்கள் உணர்ச்சிவசப்படாமல் பொறுமையாக நிதானமாக சிந்தித்து விழிப்புணர்வுடன் செயல்படுவது சிறப்பு. ஏனெனில் சனி விரயச்சனியாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டம். இன்னும் சொல்லப்போனால் மார்ச் மாதம் 29ஆம் தேதி முதல் உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டத்திலேயே மிகக் கடுமையான காலகட்டமான ஜென்மசனி ஆரம்பிக்கிறது. எனவே நீங்கள் உங்களுடைய எல்லா விதமான பணிகளிலும் இன்னும் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது மிக மிகச் சிறப்பு. இந்த காலகட்டத்தில் தொழில் மற்றும் வர்த்தகம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு புதிய முதலீடுகளையும் உற்பத்திகளையும் சற்று சிந்தித்து அளவோடு திட்டமிட்டு வைத்துக் கொள்வது நல்லது. என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் நீங்கள் சந்தையில் நியாயமற்ற போட்டிகளை சந்திக்க நேரிடும். சந்தை நிலவரம் உங்களுக்கு சாதகமாக அமைவதில் சிரமங்கள் இருக்கலாம். என்றாலும் இந்த தருணத்தில் அரசின் கொள்கைகள் உதவிகரமாக இருக்கும். இந்த நேரத்தில் நிதி நிறுவனங்களிடமிருந்து கடன் வாங்குவதை ஒத்திப் போடுதல் நல்லது. இந்த நேரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரக நிலைகளின் அமைப்பு காரணமாக நீங்கள் வாங்கக்கூடிய கடன் பன்மடங்கு அதிக அளவில் வளர்வதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. ஏனெனில் உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. என்றாலும் இந்த வாரத்தை பொறுத்தமட்டில் சுக்கிரன் உச்சம் பெற்று அவருடைய நட்பு கிரகமான ராகுவோடு பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் இவ்வாறான சிக்கல்களும் சிரமங்களும் குறையும். என்பது மட்டுமில்லாமல் குருவின் பார்வை உங்களுக்கு பலமாக இருப்பதால் உங்களுடைய வர்த்தகம் மற்றும் தொழில் ரீதியான விஷயங்களில் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக உங்களை வந்து சேருவதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. மீனம் ராசி மீனம் லக்னத்தை சேர்ந்த கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு இந்த வாரத்தில் கலைத்துறைக்கு அதிக அளவிலான அதிகாரத்தை பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று பலமாக ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் உச்சம் பெற்று குருவின் வீட்டிலும் குரு சுக்கிரனின் வீட்டிலும் பயணித்துக் கொண்டு குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகம் காரணமாக உங்களுக்கு நல்லபல புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். செல்வாக்கு நிறைந்தவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். இந்த சுக்கிரன் உச்சம் பெற்று பலமாக இருக்கின்ற வரையில் உங்களுக்கு பணவரவு இருக்கும். என்றாலும் ஏழரை சனி காலகட்டம் என்பதால் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருக்க வேண்டும். உங்களுடைய செலவுகளை குறைத்துக் கொள்ளுதல் சிறப்பு. உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கி முதலீடு செய்து சேமித்துக் கொள்வது நன்று. இந்த தருணத்தில் உங்களுக்கு சிறு சிறு உடல் உபாதைகளால் உங்களுடைய படைப்புகளில் தாமதங்கள் ஏற்படலாம். விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். இந்த வாரத்தில் மீனம் ராசி மீனம் லக்னத்தை சேர்ந்த அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு அரசியல் துறைக்கு சம்பந்தப்பட்ட கிரகநிலைகள் சற்று சுபத்துவ பாதையில் ஆதரவாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய கட்சியில் உங்களுக்கான ஆதரவு குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை. உங்களுடைய கட்சியிலிருந்து வேறு கட்சிக்கு மாற வேண்டும் என்றால் நன்கு சிந்தித்து ஆலோசித்து அவசரப்படாமல் முடிவு எடுப்பது நல்லது. படித்துக் கொண்டிருக்கின்ற மீனம் ராசி மீனம் லக்னத்தை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு இந்த வாரம் முழுவதுமாக கல்வித்துறைக்கு அதிகாரத்தை கொண்டுள்ள கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் படிப்பில் நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. என்றாலும் ஏழரை சனியின் பாதிப்பால் உடல்நல ஆரோக்கியத்தில் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். என்றாலும் கல்வியில் ஏற்படக்கூடிய முன்னேற்றம் என்பது பாதிக்காமல் இருக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த தருணத்தில் விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய மீனம் ராசி மீனம் லக்னத்தை சேர்ந்த விவசாயிகளுக்கு உங்களுடைய ஜென்மராசிக்குள் சுக்கிரன் உச்சம் பெற்று ராகுவோடு பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் செவ்வாய் வக்ர நிலையில் மூன்றாமிடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியான அமைப்பு காரணமாக உங்களுடைய விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைந்து உண்டு. என்றாலும் சனி விரயசனியாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் வயல் பணிகள் சற்று கடுமையாக இருக்கும். என்பது மட்டுமில்லாமல் விவசாயத்திற்கு தேவையான இடுபொருள்களின் பற்றாக்குறையும் இருக்கலாம். எனவே சற்று விழிப்புணர்வுடன் கவனத்துடனும் இருப்பது நல்லது. ஆனால் வயல் சார்ந்த பணிகளில் அதிக அளவிலான கடினமாக உழைக்க வேண்டி இருந்தாலும் வருமானங்களும் விளைச்சல்களும் அதிகரிக்கும். எனவே இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பழைய கடன்களை அடைத்து முடித்து நிம்மதி பெற முடியும். ஒரு சில நேரங்களில் தேவைக்கு அதிக அளவில் தண்ணீர் வரப்பு ஏற்படும் என்பதால் பயிர்கள் சேதம் அடைவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. என்றாலும் இந்த தருணத்தில் உங்களுக்கு அரசாங்க உதவிகள் தக்க தருணத்தில் கிடைக்கும். இந்த வாரத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் சனி பயணித்துக் கொண்டு ஏழரை சனி காலகட்டத்தின் முதல் காலகட்டமான விரயச்சனியாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் மார்ச் மாதம் 29ஆம் தேதி முதல் உங்களுடைய ஜென்மராசிக்குள் சனி நுழைந்து ஜென்மசனியாக பயணிக்க இருக்கிறார். ஏழரை சனி காலகட்டத்தில் ஜென்மசனி காலகட்டம்தான் மிகப்பெரிய அளவிலான கடுமையான கஷ்டநஷ்டங்கள் நிறைந்த காலகட்டமாக கருதப்படுவதால் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருப்பது சிறப்பு. உங்களுடைய உடல்நல ஆரோக்கியத்தில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். மருத்துவ செலவுகள் உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடிய விதத்தில் அதிகரிக்கும். இந்த தருணத்தில் நீங்கள் உங்களுடைய சிறிதளவான பணிகளுக்கு கூட மிகப்பெரிய அளவிலான அலைச்சல்களையும் உளைச்சல்களையும் சந்திக்க வேண்டி இருக்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய விலை உயர்ந்த ஆபரணங்கள் பொருள்கள் என அனைத்தையும் பாதுகாப்போடு வைத்துக் கொள்வது அவசியம். இந்த தருணத்தில் அவ்வாறான விலை உயர்ந்த பொருள்கள் காணாமல் போவதற்கான அல்லது திருடு போவதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்பதால் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது சிறப்பு. என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் இதுவரையில் பாடுபட்டு சம்பாதித்த பணம் வீணாக அனாவசியமாக விரயமாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பரிகாரம்: வெள்ளிக்கிழமையன்று ராகுகால நேரத்தில் துர்கை அம்மன் வழிபாடு செய்யுங்கள்.